In Surah chapter sixteen verse ninety-nine,
சூரா பதினாறு பத்தொன்பது தொண்ணூத்தி ஒன்பதாவது ஆயத்துல
Allah promises that Satan has no authority over the believers.
அங்கே விசுவாசிகளுக்கு விசுவாசிகள் மேல் சாத்தானுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று சொல்லி.
But Allah couldn't never fulfill this promise.
ஆனா அல்லாஹ் இந்த ஒரு வாக்குத்தத்தத்தை அவரால் நிறைவேற்ற முடியவில்லை.
In Sahih Bukhari, volume four, book number fifty-three, number four, hadith number four hundred,
Sahih Bukhari volume நான்கு புத்தகம் முப்பத்தி மூன்று நானூறாவது நானூறாவது எண்ணிலே
Hazrat Muhammad was under the magic spell and Allah could not save his prophet from the magic spell.
Hazrat Muhammad அவர்கள் மந்திர கட்டிலே இருந்தார்கள். அல்லாஹ் அவர்களை காப்பாற்ற முடியவில்லை.
Brothers,
உண்மையாய் உண்மையாய் சொன்ன போனார் சகோதரர்களே, இந்த நச்சு நச்சை குறித்து
regarding the poison, Hazrat Muhammad has given a medicine.
Hazrat Muhammad அவர்கள் ஒரு மருந்தை கொடுத்திருக்கிறார்கள்.
In Sahih Bukhari, volume seven, hadith number six six four
Sahih Bukhari volume seven ஹதீஸ் நம்பர் அறுநூற்றி அறுபத்தி நான்கு ஹதீஸ் நம்பர் அறுநூற்றி எழுபத்தி ஒன்று.
and hadith number six seven one, Hazrat Muhammad said if somebody takes an even numbers of dates,
இங்கே அவங்க குறிப்பிட்ட எண்ணுள்ள அந்த திராட்சை பழங்க பேரீச்ச பழங்களை சாப்பிட்டால்
and dates, if they take dates, even number of dates like three, five, seven, nine, odd numbers, odd numbers of dates,
அங்கே மூன்று ஐந்து ஏழு என்று சொல்லப்படுகிற அந்த அளவுக்கு இந்த பேரீச்சம் பழங்களை சாப்பிட்டால்
poison will not have an effect on them.
அந்த நச்சுவானது அவர்கள் மீது எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது.
Janab P J sir, you can take these dates and you can eat three, five, seven, nine, eleven, as much as you want, but only odd numbers, okay?
ஜனாப் சார் அவர்களே, இதில் இருக்கிற பேரீச்சை பழங்களை மூன்றோ ஐந்தோ ஏழோ பதினொன்றோ எல்லாவற்றையும் அந்த ஒற்றை எண்களில் நீங்க வந்து சாப்பிட எவ்வளவு வேண்டுமானாலும் நீங்கள் சாப்பிடலாம்.
And this is a medicine.
இது ஒரு மருந்து என்று சொல்கிறார்.
This is not a promise.
இது ஒரு வாக்கு அல்ல.
And medicines has to be tested.
அந்த மருந்தானது சோதிக்கப்பட வேண்டும்.
Who can test the medicine?
யார் அந்த மருந்தை சோதித்து பார்க்க முடியும்?
Before he gives us this, these things to us, he has to test, eat this and test the medicine and prove that Hazrat Muhammad was the doctors of doctor.
அங்கே இந்த இந்த எங்களை சோதிப்பதற்கு முன்பதாக இந்த சோதனையை அவர் எடுத்து ஹஸ்ரத் முகமது அவர்கள் மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர் என்பதை அவர் நிரூபிக்க வேண்டும்.
So, so he can eat the dates and drink the poison that he had, he had got, and he can prove that Hazrat Muhammad was right.
இங்கே அவர் இந்த பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு இந்த பாய்சனை குடித்து விட்டு ஹஸ்ரத் முகமது சரி என்பதை அவர் வந்து நிரூபிக்க வேண்டும்.
நீங்க வந்து சொல்லக்கூடிய இந்த செய்திகள் எல்லாம் பொய் என்றும் கட்டுக்கதை என்றும் உங்க விவாதம் நடப்பதற்கு பத்து வருடங்களுக்கு முன்னாடியே நூல்களாகவும் கட்டுரைகளாகவும் ஆடியோக்களாகவும் வீடியோக்களாகவும் தெல்ல தெளிவாக நாங்கள் பொய் என்று சொன்னதை எடுத்து காட்டிக் கொண்டு இது குடிங்க. இது பொய்ன்னு சொல்றோம். பேரிச்சம்பழம் திண்டா ஒண்ணும் செய்யாதுங்கிறது பொய். நபிகள் நாயகத்துக்கு மந்திர வேலை செஞ்சது பொய். எப்படி பொய்ங்கிறத அந்த தலைப்புல கேட்கத்தான் போறீங்க, சொல்லத்தான் போறோம். நீ பொய்ன்னு சொல்ல. இந்த மாதிரி இந்த உபாகம் இந்த சொன்ன இந்த விஷயம், விஷம் குடிக்க சொன்ன விஷயம் இது பொய், இது பைபிள் இல்ல, இது வேதத்தில் கிடையாதுன்னு சொல்லிட்டா கேள்வி இல்லை. இதை நான் பொய்ன்னு சொல்லிட்டேன்ல, இப்ப என்ன சொல்ல முடியாது. நான் பொய்ன்னு சொல்லிட்டேன்ல, ஆதாரத்தோடு சொல்வதற்கு அந்த தலைப்பு இருக்கிறது. இது பொய், நபிகளுக்கு மந்திரம் செய்ய சொன்னது பொய். நீங்களும் எப்படி சொன்ன பொய்ன்னு சொன்னா நான் குடிக்க மாட்டேன், நான் அந்த பொய்ன்ட்டேன். அப்ப நீங்க மெய்ங்கிறால் குடிக்கணுமா இல்லையா? மெய்ன்னு சொல்றாலும் என்ன செய்யணும்? சரியா? இல்ல இல்ல நான் குடிக்கணும்ன்றது பொய்ன்னு சொல்றது விவாதத்துக்கு சொல்லல. இவர்களை சந்திப்போமா விவாதிப்போமா என்ற காலத்திற்கு முன்னாடியே பல வருடங்களுக்கு முன்னாடி இது நபிகள் நாயகத்தின் பேரால் இட்டு கட்டப்பட்ட பொய், இது ப்ராபர்ட் சொன்னது இல்லை என்று நாங்கள் எழுதியதை அந்த தேதியோடு ஆதாரத்தோடு அந்த விவாதத்தை நிரூபிப்போம். இப்ப பொய் என்று சொல்லிவிட்டோம். நீங்க ரெண்டுல ஒன்று செய்ய வேண்டும். ஒன்னு பொய் என்று சொல்லிவிட்டு இது பொய் தான் பைபிள் என்று சொல்லுங்க, அதுல வந்து நீங்க விஷம் குடிக்காமல் தப்பித்துக் கொள்ளலாம், பைபிள் இறைவேதம் இல்லை என்று கன்ஃபார்ம் ஆகிவிடும். அல்லது மெய் என்று சொன்னால் சோதை சோதிச்செல்லாம் பார்க்காதீங்க, கொண்டாங்க குடிக்கிறேன்னு சொல்லுங்க, இந்தாங்க டம்ளரோட கொடுங்க.
Regarding this,